தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். பெண்கள் நாகலிங்க பூவினை தலையில் சூட்டிக் கொள்வதனால் பாதிப்பு உண்டாகுமா, இல்லை சூட்டிக் கொள்ளலாமா அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காருங்க. நாகலிங்க பூ அப்படின்றது அந்த பூவின் வடிவிலே நாகலிங்கம் போல காய்ச்சிருக்கும். இது சிர சிவபெருமானுக்கு மட்டுமே உகந்த ஒரு பூவாகவும், சிவன் கோயிலில் சிவனுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பூவாகவுமே இதை கருதுகிறாங்க. இந்த பூக்கள் வந்து பூஜைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக பரமேஸ்வரனை பூஜிப்பதற்கு மட்டுமே இந்த பூவாகப்பட்டது. அதனால தான் அதை நாகலிங்க பூ அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு மிகவும் ஆசார அனுஷ்டானம் தேவை என்பதால் ஆலயங்களில் நடைபெறும் வழிபாட்டில் மட்டுமே இந்த பூக்களை பயன்படுத்துவாங்க. நாகலிங்க பூவினை நறுமணம் நாகப்பாம்பினை தன்பால் இழுக்கும் தன்மை கொண்டது. பெண்களோ மற்றவர்களோ இந்த பூக்களை சூடிக்கொண்டீங்கன்னா பாம்பு உங்களை தேடி வருங்க. பாம்புன்னு ஈர்க்கும் சக்தி இந்த நாகலிங்க பூவுக்கு உண்டுங்க. அதில் வீசக்கூடிய அந்த மணத்திற்கு பாம்பு ஈர்ப்பு தன்மைகள் படும். இப்போ நம்ம கிராஸ் ஆகி போகும்போது என்ன வாசனையாக இருக்குது, ஏதோ குழம்பு தாளிக்கிறாங்களாட்டுங்குது, வடகம் தாளிக்கிறாங்களாட்டுங்குது அந்த வீட்டில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது போல தான் அந்த புவியில் வந்து வரக்கூடிய மணமாகப்பட்டது அந்த பாம்பை ஈர்க்கும் சக்தி கொண்டது. விளையாட்டாகவோ அல்லது பரிசோதித்து பார்க்கவோ நாகலிங்க பூவினை பெண்கள் தலையில் சூடிக்கொள்வது கூடாதுங்க. அது பெரும் பாவங்களை உண்டாக்கும். சிவனுக்குரிய பூவை நீங்கள் சூட்டுவது மகா மகா தவறு. அதுக்குண்டான ஈரேழு ஜென்ம பாவங்களையும் அனுபவிச்சு போடுவீங்க. வழிபாட்டுக்கோங்க, வழிபாடு செஞ்சுக்கோங்க, சூட்ட வேண்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.